நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று ஏப்ரல் மாதம் வெள்ளிக்கிழமை 18-4-2025, விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 5ஆம் நாள். இன்று நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 முதல் 1:30 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று அதிகாலை சூரிய உதயம் 6:02. கரணன் 1:30 முதல் 3 மணி வரை. திதி இன்று பிற்பகல் 2:26 வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் இன்று காலை 6:02 வரை கேட்டை, பின்பு மூலம். நாமயோகம் இன்று இரவு 9:59 வரை பரிகம், பின்பு சிவம். கரணம் இன்று அதிகாலை 1:25 வரை கௌளவம், பின்பு பிற்பகல் 2:26 வரை தைத்துலம், பின்பு கரசை. அமிர்தாதி யோகம் இன்று காலை 6:01 வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். இன்று சந்திராசிரமம் உள்ள நட்சத்திரங்கள் இன்று காலை 6:02 வரை பரணி, பின்பு கிருத்திகை. இன்றைய பண்டிகைகள்: ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் வாகனத்தில் புறப்பாடு, சமயபுரம் ஸ்ரீ மாரியம்மன் தெப்ப உற்சவம், திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் யானை வாகனத்தில் பவனி வரும் காட்சி, சங்கரன் கோவில் ஸ்ரீ கோமதி அம்மன் தங்கப்பாவாடை தரிசனம். இன்று துர்க்கையை வழிபட நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். இன்றைய விரதாதி விசேஷங்கள்: இன்று சுபமுகூர்த்த தினம். இன்றைய நாளின் சிறப்புகள்: கால்நடைகள் வாங்குவதற்கு உகந்த நாள், மந்திர உபதேசம் பெறுவதற்கு சிறந்த நாள், தலைமை பொறுப்புகளை ஏற்பதற்கு நல்ல நாள், பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு ஏற்ற நாள். வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்கள் நல்ல பேச்சாற்றல் மிக்கவர்களாக இருப்பார்கள். மற்றவர்கள் தன் வசப்படுத்தும் திறமை கொண்டவர்கள். கணவன் அல்லது மனைவியின் அளவற்ற அன்பிலும் பாசத்திலும் மூழ்கி திளைப்பவர்கள். கலைகளில் நாட்டம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் மற்றவர்களை கவரும் இயல்புடையவர்கள். வாகனங்கள் உடையவர்கள். உயர்ந்த காரியங்களை செய்பவராய் இருப்பார்கள். இவர்கள் தன்னுடைய பேச்சு திறமையினால் மற்றவர்களை தன்வயப்படுத்தும் திறமை கொண்டவர்கள். இவர்கள் சொல்வதை கேட்காதவர்களை இவர்கள் புறக்கணித்து விடுவார்கள். எந்த வேலையும் சிரமம் இல்லாமல் மற்றவர்களின் துணையுடன் பூர்த்தி செய்வார்கள். இவர்கள் அழகாக பேசுவார்கள். முகஸ்துதிக்கு மயங்குவார்கள். செயல்திறன் மிக்கவர்கள். இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். சுறா மீன் கனவில் வந்தால் நண்பர்களின் வீட்டிற்கு விருந்திற்கு செல்வோம் என்பதை குறிக்கிறது. இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம்.
மேஷராசி நேயர்களே, இன்று நீங்கள் எடுக்கும் புதிய முயற்சிகளுக்கு எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைக்கும். பயனற்ற வாதங்களை தவிர்க்கவும். வாகன பயணங்களில் தாமதங்கள் விலகும். கடன் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கவும். வாழ்க்கை துணை வழியில் அனுசரித்து செல்லவும். உறவினர்களின் சந்திப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். தந்தையிடம் எதிர்பார்த்த சில காரியங்கள் சாதகமாக முடியும். விலையுயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களிடம் அனுசரித்து செல்லவும். பரணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சமூகம் சார்ந்த பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கப் பெறுவீர்கள். வெளி உணவுகளை குறைத்துக் கொள்ளவும். நிதானமாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். வியாபாரம் தொடர்பான முடிவுகளில் ஆலோசனை பெற்று செயல்படவும். பேச்சுக்களில் கவனம் வேண்டும். குடும்பத்தில் அனுசரித்து செல்லவும். உயர் அதிகாரிகள் பற்றி புரிதல் அதிகரிக்கும். உயர்கல்வியில் எதிர்பாராத சில அலைச்சல்கள் அதிகரிக்கும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். ரோகிணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் உண்டாகும். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் பொன் நிறம். மிதுனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு புத்திர வழியில் சுப செலவுகள் உண்டாகும். பதவி உயர்வுக்கான சூழ்நிலை அமையும். ஆடம்பர பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் அதிகரிக்கும். வியாபார ரீதியான சில அறிமுகத்தால் லாபம் மேம்படும். சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். மனை வியாபாரத்தில் புதுமையான சூழ்நிலை உண்டாகும். மனதிற்கு இதமான செய்திகள் கிடைக்கும். நவீன கருவிகள் மீதான ஈர்ப்பு அதிகரிக்கும். மிருகசீரிச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் லாபம் மேம்படும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஈடுபாடு உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. கடகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு கலைப்பொருட்களின் மீது ஆர்வம் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். பூர்வீக சொத்துக்களின் மூலம் லாபம் மேம்படும். மனதளவில் இருந்த குழப்பங்கள் விலகும். விவசாயம் சார்ந்த பணிகளில் சாதகமான சூழ்நிலை உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். முயற்சிக்குண்டான பலன் கிடைக்கப் பெறுவீர்கள். பூர்வீக சொத்துக்களின் மூலம் லாபம் மேம்படும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். ஆயில்யம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். சிம்மராசி நேயர்களே, இன்று நீங்கள் எதிர்பாராத பொருட்சேர்க்கைக்கு வாய்ப்பு அதிகம். பொன்பொருள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். குடும்பத்தில் அனுசரித்து செல்லவும். குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றி வைப்பீர்கள். பிள்ளைகளிடம் அனுசரித்து செல்லவும். பொறுமையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். பொழுதுபோக்கு செயல்களில் ஈடுபாடு உண்டாகும். குடும்பத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். மகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். பூரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களிடம் அனுசரித்து செல்லவும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் ஈடுபாடு உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம்.
கன்னிராசி நேயர்களே, இன்று உங்கள் பெரியோர்களின் ஆலோசனைகளால் தெளிவு பிறக்கும். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். வேலையாட்களின் ஒத்துழைப்பு மேம்படும். சிந்தனையில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். கல்வியில் சாதகமான சூழ்நிலை அமையும். விதண்டவாத பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. உறவுகள் பற்றி புரிதல் அதிகரிக்கும். சமூகம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதிலிருந்த குழப்பங்கள் விலகும். அஸ்தம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். சித்திர நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தெளிவு காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். உழைப்புக்குண்டான பாராட்டு கிடைக்க பெறுவீர்கள். வாகன மாற்றம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் தேடி வரும். வெளியூரிலிருந்து மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். வெளியூர் பயணங்களால் ஓய்வு கிடைக்கும். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை அறிந்து செயல்படுவீர்கள். சித்திர நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளி வட்டாரத்தில் பாராட்டு கிடைக்கும். சுவாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபார நுணுக்கங்களை கண்டறிவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம். விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்கள் பயணத்தால் பலன் கிடைக்கும். வருமானத்தில் திருப்தி உண்டாகும். உறவினர்கள் உதவியாக இருப்பார்கள். நண்பர்களிடம் மனம் விட்டு பேசுவது நல்லது. துணைவர் வழியில் அனுசரித்து செல்லவும். தேவையை அறிந்த வாக்குறுதிகளை அளிப்பது நல்லது. உத்தியோகத்தில் உயர்வு பற்றி செய்தி கிடைக்கும். தனம் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். பயணத்தால் பலன் கிடைக்கும். தேவையறிந்த வாக்குறுதிகளை அளிப்பது நல்லது. விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் அனுசரித்து செல்லவும். அனுஷம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் திருப்தியான சூழல் அமையும். கேட்ட நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளி வட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு மறைமுகமான எதிர்ப்புகளால் சஞ்சலங்கள் உண்டாகும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். மற்றவர்களிடம் வீண் கோபத்தை தவிர்க்கவும். நிதானமான செயல்கள் நன்மையை தரும். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். அலுவல் பணியில் அலட்சியமின்றி செயல்படவும். நண்பர்களின் உதவி கிடைக்கும். அரசு தொடர்பான காரியங்களில் சிந்தித்து செயல்படவும். மூலம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் நிதானமாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். பூராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மகர ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஆன்மீக செயல்களில் புரிதல் மேம்படும். சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் சாதகமாக அமையும். எதிர்பாராத பயணம் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கப் பெறுவீர்கள். பெற்றோர்களின் வழியில் உதவி கிடைக்கும். பிற மொழி பேசும் மக்களின் ஆதரவு கிடைக்கும். சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் சாதகமாக நிறைவேறும். எதிர்பாராத பயணம் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கப் பெறுவீர்கள். வெளியூரிலிருந்து மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் சாதகமாக செயல்படுவார்கள். திருவோணம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் புதிய அனுபவம் உண்டாகும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம்.
கும்பராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு செல்வ சேர்க்கைக்கான வாய்ப்பு அமையும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் உண்டாகும். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் மனமகிழ்ச்சி அடையும். ரசனைத்தன்மையில் மாற்றம் உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். புதிய தொழில் தொடங்குவது சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் உண்டாகும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றம் உண்டாகும். சதயம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழ்நிலை அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மீனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அரசு வழியில் சாதகமான சூழ்நிலை உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உறவினர்களின் வழியில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பெரியோர்களின் ஆலோசனைகள் மாற்றத்தை ஏற்படுத்தும். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். சில பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். உடல் நலனில் மேன்மையான சூழல் அமையும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றம் உண்டாகும். ரேவதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் பிறக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.